ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து புதன்கிழமை குட்டி vlog தான் பார்க்க போகிறீங்க. காலையில் பசங்களுக்கு வந்து லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. மணி 9 ஆகுது. இதுக்கு மேலே நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்க்க போகிறீங்க. என்ன பண்ணுவேன்? சாமான் கழுவுவேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பிடுவேன், அப்புறம் ஷார்ட்ஸ் எடுப்பேன், துணி துவைப்பேன், ஷார்ட்ஸ் எடுப்பேன். இதுதான் என்னோடய விலாகாக இருக்குது. இதை நான் எப்படி உங்களுக்கு கன்வே பண்ணுறதுன்னு தான் தினமும் யோசிச்சுட்டே இருப்பேன். நார்மலாக வந்து நம்ம எங்கன்னா வெளில போகிறோமோ இல்லை அது மாதிரி எதனா ஷேர் பண்ணலாம். ஆனால் நான் வீட்டில் இருந்துக்கிட்டே ஷார்ட்ஸும் போட்டுட்ருக்கேன். இது எப்படி நான் எடுத்து சொல்கிறதுன்றது எனக்கு தெரியவே இல்லை. ஓகே, நிறைய பேர் வந்து முருகர் வந்து நீங்கள் சாமி கும்பிட்றீங்க, அதை பற்றி சொல்லுங்கள், அதுக்கப்புறம் சாரீ அந்த மாதிரிலாம் கலெக்ஷன்ஸ் காட்டுங்க, அப்புறம் இன்னும் ஒரு 2-3 டிப்ஸ் கேட்டிங்க, அதெல்லாம் வந்து வீடியோவாக போடுறேன். ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். போயிட்டு ஃபஸ்ட்டு வேலையாக என்ன செய்வேன் அப்படின்னா டிஃபனை முடிச்சிடுவேன். வாங்க நம்ம வந்து டிஃபன் சாப்பிடுவோம். என்னோடய கிச்சன் எப்படி இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு போட்ட தட்டு, கொஞ்சமாக குழம்பு, அப்புறம் சாப்பாடு, இதெல்லாமே இருக்குது. பாத்திரம் வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. இன்றைக்கி என்ன லன்ச் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து புடலங்காய் பொரியல், அப்புறம் குக்கர் காலியாக இருக்குது. இப்போது இன்றைக்கி வந்து கொஞ்சமாக உருளைக்கிழங்கும் மீல் மேக்கரும் போட்டு கறிக்குழம்பு மாதிரி வச்சேன்னா காலையில் பூரிக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்தது. இதில் வந்து மீதி வச்சுருக்காங்க, அது கொஞ்சம் தான் இருக்குது. அப்புறம் இதில் புளி சாதம், அப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உருளைக்கிழங்கை ஃப்ரை பண்ணி கொடுத்தாச்சு. ஒயிட் ரைஸ் கொஞ்சம் இருக்குது, அப்புறம் ரசம் இருக்குது. இதுதான் மதியத்துக்கு நாங்கள் வந்து வச்சு சாப்பிட போகிறோம். அப்புறம் அது பத்தலைன்னா அப்பளம் பொரிச்சிக்க வேண்டியது தான். இங்கே வந்து அத்திப்பழம் இருக்குது. ஓகே, நான் வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு பேசுகிறேன்.
அப்புறம் டிஃபன் சாப்பிட்டாச்சுங்க. டிஃபன் சாப்பிட்ட கையோடு வந்து பாத்திரம் கழுவிட்டேன். கழுவிட்டு அப்படியே இந்த கேஸ் மேடையும் கழுவிடலாம் அப்படின்னு. பூரின்றதுனால எண்ணெய்லாம் வந்து நல்லா தெரிச்சிருந்ததா, சரி முதல்ல க்ளீன் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து க்ளீனிங் ப்ராசஸில் இறங்கிட்டேன். அப்புறம் 11 மணிக்கு ஷார்ட்ஸ் போடணுமா, அதனால கொஞ்சம் வந்து ஷார்ட்ஸ் எடுத்து அதை எடிட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிச்சனுக்கு வந்தேன். சரி பாத்திரம் கழுவுறதையும் நம்ம வந்து காட்டலாமே அப்படின்னு யோசித்தேன். ஐயோ வேணாடா சாமி, ஷார்ட்ஸ்லேயும் நம்ம பாத்திரம் கழுவிட்டே இருக்கோம், லாங் வீடியோலும் பாத்திரம் கழுவிட்டே இருக்கோம், பாவம் பார்க்குறவங்களும் ரொம்ப காண்டாயிடுவாங்கன்னு நினச்சி நானே சரி வேணாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஏன்னா ஸ்டாண்ட் வச்சுட்டு நான் வந்து எடுக்கணும் இல்லையா, நானே முன்னாடி வரணும், திருப்பி வந்து சரியாக இருக்கா இல்லையான்னு அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கணும், நிறைய வேலை இருக்குது. சரின்னு பாத்திரம் கழுவுறதெல்லாம் விட்டுட்டேன். சரி க்ளீன் பண்ணுறதை மட்டும் நம்ம காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏற்கனவே வந்து க்ளீன் பண்ணுற வீடியோவும் நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன்னா, கேஸ் மேடையில் வந்து நல்லா தொடச்சிட்டு அப்புறம் கொஞ்சமாக டெட்டால்லாம் ஊற்றி இந்த மாதிரி துடைப்பேன் அப்படின்னு. அதுக்கு வந்து ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பகலில் வந்து இந்த மாதிரி துடைக்கிறீங்களே, நீங்கள் நைட்டுன்றீங்களே அப்படின்னு. நான் வந்து நைட்டில் இந்த மாதிரி தான் துடைப்பேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அன்னைக்கு நைட்டு இது அப்படின்ற விலாகாக நான் சொல்லலை இல்லைங்களா, அதை கொஞ்சம் மென்ஷன் பண்ணிக்க ஆசைப்பட்றேன்.
அப்புறம் எப்பயும் போல் நம்ம வீட்டில் எப்படி நம்ம துடைப்போமோ அதே மாதிரி தான் நானும் துடைப்பேன். சோப்பு தண்ணி போட்டுடுவேன், விம் ஜெல் கொஞ்சம் போடுவேன், அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக டெட்டால் போட்டுருவேன். சுற்றிலும் எறும்பு நிறைய வர ஆரம்பிக்குது, அதனால் டெட்டால் போட்டு துடைச்சிட்டேன்னா எறும்பு வராமல் இருக்கும் எங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஷார்ட்ஸ் எடுப்பேன். திரும்பவும் வந்து ஒரு 2 மணிக்கு 3 மணிக்கு அந்த மாதிரி ஐடியா தோணும் போதெல்லாம் வந்து ஷார்ட்ஸ் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் கிச்சனுக்கு வந்து வீட்டு வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவேன். அதுக்குள்ளே நடுவில் வந்து துணியை துவைச்சிருவேன். துணியை துவைச்சி காய வச்சிட்ட பிறகு வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, தக்காளி வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்ருந்தேன். அப்புறம் ஈவினிங் ஒரு 3 மணி ஆனதுமே மாடியில் இருக்க துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு கையோடு மடித்து வச்சுருவேன். அந்த டைம் ஏதாவது ஒரு கண்டென்ட்டு வந்து எனக்கு தோணுச்சு துணி மடிக்கிறத வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா டக்குன்னு உடனே நான் வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துப்பேன். அப்புறம் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணிக்கணும். இன்றைக்கி வந்து ஒரு கொரியர் வந்தது. அது வந்து ஒரு டாப்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்து 250 ரேஞ்சில் தான் இருந்தது. ரொம்ப நாள் ஆச்சு வர்றதுக்கு, என்னென்னு தெரியல. 2-3 டேஸ் தான் போடுவாங்க. இப்போ பார்த்தா 7-8 நாள் ஆகிப்போச்சு. இந்த வாட்டி தான் வந்தது. அதை வந்து வாங்கின உடனே கடகடன்னு பிரித்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். அப்புறம் இந்த ஓப்பன் பண்ணுற வீடியோவும் வந்து ஒரு ஷார்ட்ஸாக நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அந்த கண்டென்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரெகுலராக நமக்கு என்னென்ன தோணுமோ அதை தான் நான் வந்து ஷார்ட்ஸாக எடுத்தேன். ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும்ல, சீக்கிரம் பிரிக்கணும், அப்படி இல்லைன்னா நம்மளோட பேஷண்ட் லெவலை வந்து செக் பண்ணுற மாதிரி இருக்கும் அது. ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு பொறுமையாக இருக்காது. அந்த பேப்பரை கிழிச்சு ஏற்றுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இந்த ஷார்ட்ஸு வந்து நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது. நீங்கள் வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்புறம் இந்த டாப் எப்படி இருக்குது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து XL size தான், 250 ப்ரைஸு. அமேசானில் தான் வாங்கினேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதில் சர்ச் பண்ணி 250 ரேஞ்சில் இருக்க இந்த டாப்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த குர்த்தியோட கலர் பார்த்திங்கன்னா ப்ளூ கலரு, ஒயிட்டு, ஆரஞ்சு இது எல்லாமே டாமினேட் பண்ணி நல்லா பிரைட் கலராக இருக்குது. ஓகே, இந்த விளாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா அனிதா லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.